இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு
மல்லித்தழையை போட்டுட்டு
அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம சாப்பிடும்போது எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள். கொஞ்சம் மெனக்கட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
Hi friends, Mithu Cooking Channel நம்ம இன்னைக்கு சூப்பராக மணப்பட்டி ரசம் தாங்க.
இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக
நம்ம வீட்டில் எப்போ ரசம் வச்சாலும் கருத்து போது ஒரு சிலர் புளிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதுக்காண்டி ஈஸியான டிப்ஸில் ரசம் சொல்லித்தரேன். ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். கூடவே 2 பச்சை மிளகா இந்த மாதிரி கீத்தி எடுத்துக்கணும். 4 வரமிளகா, கடுகு, ஜீரகம், வெந்தயம், உப்பு, மஞ்சத்தூள், தக்காளி நல்லா 3 தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்து, புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம். வெள்ளைப்பூடு ஒரு 10லேருந்து ஒரு 15 வெள்ளைப்பூடு பல் எடுத்து வச்சுருக்கோம். அவ்வளோதாங்க. இப்போ ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வச்சுக்குவோம். கடாய் வச்சிட்டேன். இதில் முதல் ரசம் தாளிக்கிறதுக்கு முக்கியமாக வந்து கடலெண்ணெய் தான் ஊற்றி தாளிக்கணும். செக்கில் ஊற்றினா கடலெண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் வெள்ளைப்பூடு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை அரைச்சி எடுத்துக்குவோம். தட்டி எடுத்துக்கிட்டோம். நம்ம இது இருந்துச்சுன்னா தட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு, ரொம்ப அரைச்சிடக்கூடாது பேஸ்ட் மாதிரி.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு.
இதில் ஃபஸ்ட்டு முக்கியம், முதல்ல வந்து நம்ம நார்மலாக வீட்டில் தாளிக்கும் போது கடுகு தான் போடுவோம். கடுகு போடக்கூடாது. முக்கியமான பொருள் வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகை சேர்த்துக்க போகிறோம். மிளகு பொரியும் போதே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறோம். கடுகு, வெந்தயம், அப்புறம் ஜீரகம், இது எல்லாத்தையுமே போட்டோம். நல்லா பொரியுது. இந்த ஸ்டேஜில் வரமிளகா, கூடவே பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ உப்பு, அதோட உப்பு சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். அது கூடவே நம்ம இடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெள்ளைப்பூடு, அதையும் அதோடு சேர்த்துக்குவோம். இப்போ பூண்டு இது எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ இந்த லாஸ்ட்டாக ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கலர் நல்லா கொதித்து எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்துக்கிறோம்.
இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ புளி கரைச்சி வச்சுருக்க ஒரு 50 கிராம் அளவுக்கு கை வச்சு நல்லா வடிகட்டிக்குவோம். இப்போ புளி சேர்த்துக்கிட்டோம். புளியை சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இப்போ இது கூடவே அப்படியே நம்ம ஒரு எந்த அளவுக்கு நமக்கு ரசம் தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். அதோட பச்சை தண்ணி இதை சேர்த்து நல்லா கொதிச்சு வரட்டும். ரசம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வேறு எதுவுமே வைக்க மாட்டீங்க, டெய்லி ரசமே வச்சு கொடுப்பாங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம மதுரையில் எப்படி ஃபேமஸோ அது மாதிரி மணப்பட்டி ரசம்னாவே ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இந்த ரசத்துக்கு நிறைய பேர் அடிக்டே இருப்பாங்க. இந்த பக்கம் நம்ம ரசம் கொதிச்சிட்ருக்கு. அதே போல் பாருங்கள், கிட்டத்தட்ட நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதி வந்துச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும் ரசம். நம்ம நார்மலாக வீட்டில் வைக்கும்போது ரசம் கொதிக்க விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க, கடுத்து போயிடும்னு சொல்லி.
ரசம் நல்லா கொதிச்சு
இப்போ நம்ம பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டித்தன்மை வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் வந்தோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பருப்பு தண்ணி சேர்க்கும்போது எப்பயுமே ரசத்துக்கு அது மாதிரி இப்போ பருப்பு தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ
இது ஆறிடுச்சு. ரசம் வந்து கொஞ்சம் லேசாக ஆறட்டும், அதுக்காண்டி வெயிட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ரசமும் இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு, அரைப்பதமாக இருக்குது. இப்போ அதோட அந்த பருப்பு தண்ணியோட இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மேலால் மல்லித்தழையை போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம சாப்பிடும்போது எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள். கொஞ்சம் மெனக்கட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. Mithu Rudhu Cooking Channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. இப்போ மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம்.
அம்மா கேளுமா.
இரு இரு, சரி.
Manapatti rasam மச்சு வரைக்கும் மணக்குதுமா. அம்மா சூப் ஊற்றி அப்படி ருசியாக இருக்குமா. அம்புட்டு நல்லா அவ்வளோ சூப்பராக இருக்குது. வெள்ளை சுட ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சாம்பார் போல இதை விட்டு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் பண்ணி பாருங்க. என்ன மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கான், அவனுக்கு வந்து தீர்ப்பு. Thank you for வாட்சிங். Thanks for வாட்சிங்.